இரு பெயர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரே மாசத்துல இருவிதமான நன்மைகளை கொடுக்க போகிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. சிம்ம ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கடக்கின்ற பொழுதும் அப்படியே பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். ஏன்னா இந்த கண்டக சனி கண்டகத்திற்கு ஒப்பான சில விஷயங்களை ஒவ்வொரு நாளும் ஏற்படுத்தியிருக்கும். நாளைக்கு நைட் தூங்கி எந்திரிச்சா போதுங்கிற அளவுக்கு ஒரு பயமும் ஒரு குழப்பமும் மனதில் என்றுமே இருக்கும். இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் நடக்கக்கூடிய இரு முக்கியமான பெயர்ச்சிகள், ஒன்று செவ்வாய் பெயர்ச்சி, மற்றொன்று சுக்கிர பெயர்ச்சி. செவ்வாய் அப்படிங்கிறது உங்களுடைய பலம் பொருந்திய ராசி. இந்த செவ்வாய் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 12ஆம் இடம் விரயஸ்தானத்துல போய் உட்கார்ந்து நீச்சமாயிட்டார். இனி வரும் காலங்களில் செவ்வாய் உங்களுக்கு என்ன செய்யறாருன்னா சாதகமா லாபஸ்தானத்தில் அமர்கிறார். செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமரும் போது வாழ்க்கையில் உச்சத்தை அடைவீர்கள். அதே மாதிரி சுக்கிர பகவான் உங்களுடைய 3ஆம் வீட்டதிபதி, உங்களுடைய 10ஆம் வீட்டதிபதி சுக்கிரன். இவர் என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய அஷ்டமாதிபதி ஸ்தானம் 8இல் உச்சமடைகிறார். 8இல் சுக்கிரன் உச்சமடைந்தால் என்ன தெரியுமா? 8ல சுக்கிரன் இருந்தாதான் பிரச்சனை. உச்சமடைந்தால் வரவேண்டிய பணம் தாராளமாக வரும். செலுத்த வேண்டிய பணத்திற்குண்டான மூலதனம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த இரு பெயர்ச்சிகளும் என்ன விதத்தில் நன்மை கொடுக்க போகிறது, என்ன விதத்தில் உதவி செய்ய போகிறதுங்கிறதா டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நல்ல ஒரு பயனுள்ள இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணணும்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. சிம்ம ராசி நேயர்களே, பூரம், மகம், உத்திரம் நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி சூரிய பகவான். தை மாதம் உங்களுக்கு சூரிய பகவான் மகரத்தில் சஞ்சரிக்கிறார். ஸோ 6ஆம் இடம். நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, தை மாசம் வந்தாலே பிரச்சனை அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. சூரியன் மகரத்தில் இருக்கும் போது உச்சம் பெறுகிறார். அதாவது சிம்மத்திலேருந்து போக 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 0 0 0ன்னு போயிட்டே இருப்பார். அப்புறம் துலாம்ல போய் என்ன செஞ்சிருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீச்சம் ஆயிடுவார். இரவு நேரம் தேவர்களை பொறுத்த வரைக்கும் மார்கழி மாசம் முழிக்கின்ற நேரம், பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த மகரத்தில் தான் லைட்டா அவர் ஸ்டார்ட் ஆகிறார்.
அப்படி ஸ்டார்ட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய பவர் இப்பதான் வெளிக்காட்ட ஆரம்பிக்கும். அப்ப சிம்ம ராசி நேயர்களுடைய பவர் அப்படிங்கிறது தை அமாவாசை முதல் தான் என்ன ஆகும், பிரகாசிக்க ஆரம்பிக்கும். இந்த தை அமாவாசை அப்படிங்கிறதுக்கு எப்பன்னு பாத்தீங்கன்னா 29.01.2025 புதன்கிழமை, அதே 28.01.2025 செவ்வாய்க்கிழமை, இருவிதமான பெயர்ச்சிகள் முன்னாடியே பயிற்சி ஆகுது. அப்ப மூன்றும் சேர்ந்து உங்களை தூக்கி விட போகுது அப்படிங்கிறதாங்க உண்மை. முதலில் செவ்வாய் பெயர்ச்சியை எடுத்துக்கொள்வோம். செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி, உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி தான் செவ்வாய். இவ்வளவு நேரா, அதுவும் ஒரு 90 நாளைக்கு சம்பந்தமா அவர் உங்களுடைய 12ஆம் வீட்டுல நீச்சமா இருந்தார். தேவையில்லாத கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து ஏறி இறங்கியிருப்பீங்க. பெண்களால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். சொத்து தகராறு, குடும்ப தகராறு அதிகமாக உண்டாகியிருக்கும். ஒரு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏன் நீங்க ஒரு பில்டிங் கான்ட்ராக்டரா இருந்தீங்க அப்படின்னா எதுவுமே உங்களுக்கு ஒரு ஃபில்ஃபில்லா முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போய் விடாது. ஒரு சைடு கண்டக சனிங்கிறத தாண்டி உங்களுடைய செயல்கள் எல்லாமே தாமதமாகி இருக்கும். கொடுத்த காசு வரவே வராது. பிரச்சனைக்கு மேல பிரச்சனை இழுத்தாப்புல நிற்கும். இதில் மருத்துவ செலவுகள் வேற இருக்கும். மனதில் ஒடிஞ்சு போய் இன்னமும் நம்மளுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை, ஒருவேளை கண்டக சனியால ஆப்ரேஷன் ஏற்பட்டுருச்சோ, கண்டக சனியால கால் அடிபடுதோ, கண்டக சனியால வயிறு பிரச்சனை வருகிறதோன்னு நிறைய குழப்பமான சூழ்நிலை வாழ்க்கையில் நிலவி இருக்கும். இதற்கு ஒரு தெளிவான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் தான். இந்த செவ்வாய் பெயர்ச்சியாகி உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு போகிறார். அதாவது செவ்வாய் 12ல இருந்து அதிசாரம் பெற்று கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு போறார். மிதுனம்ங்கிறது உங்களுக்கு லாபஸ்தானம். அப்படி லாபஸ்தானத்துக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வரவேண்டிய பணம் வந்து சேரும். செவ்வாயால் ஏற்பட்ட எந்த ஒரு சட்ட சிக்கலையும் எதிர்த்து நின்று சமாளிக்க முடியும். ஆபீஸ்ல ஏற்பட்ட சிறு சிறு தவறுகளாக இருக்கட்டும், உங்களுடைய மேலதிகாரியில் ஏற்பட்ட சிறு சிறு மன வருத்தங்களாக இருக்கட்டும், வீடு கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அது முடிவு பெறும். ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற வேர்ட்லயே மருத்துவம் சம்பந்தப்பட்ட செலவுகள் இருந்ததுன்னா அதுவும் முடிவுக்கு வரும். எப்படி எல்லா விதமான பிரச்சனைகளும் கைக்குள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லலாம், கட்டுக்குள் வந்துரும்னே சொல்லலாம். முக்கியமா இந்த செவ்வாய் உங்களுடைய லாபஸ்தானத்திலிருந்து உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தை தனுசுவை ஏழாவது பார்வையா பார்க்கிறார். அப்ப செவ்வாய் தனுசுவை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுவும் வக்ரகதியில பார்க்கும்போது என்ன ஆகும்னா திடீர் குழந்தை பாக்கியம் சிம்ம ராசினியர்களுக்கு ஏற்படும். இந்த சிம்ம ராசினியர்களுக்கு 5ஆம் இடத்தில் செவ்வாயுடைய பார்வை பட்டுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள், குலதெய்வ அருள் அப்படிங்கிறது கிடைக்கும்னு சொல்லலாம்.
பூர்வீக சம்பந்தப்பட்ட தொடர்புகள், ரொம்ப நாளா நீங்க டிராவலே பண்ண முடியல, வெளியூரே போக முடியல, ஒரு சின்ன ரூம்குள்ளேயே முடங்கி இருக்கிற மாதிரி வாழ்க்கை இருந்ததுன்னா அது அனைத்தும் மாறிவிடும். உங்களுக்கு மனதில் பிடித்த எந்த ஒரு விஷயங்களும், உங்களுக்கு மனசுல இந்த விஷயம் ரொம்ப பிடிக்குது, ஆசைப்படுறீங்க, சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது தாராளமாக நடக்கும். வேண்டியது கிடைக்கும்னே சொல்லலாம். முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக 60 முதல் 80 நாட்கள் இதே இடத்துல இருக்க போறார். அப்ப பின்வரும் 80 நாட்களும் உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி யோகத்தை தரப்போகிறார். அடுத்து சுக்கிரன். சுக்கிரனும் 28.01.2025 முதல் பின்வரும் 80 நாட்கள், அதாவது ஏப்ரல் மாசம் வரைக்கும் உங்களுக்கு என்ன செய்ய போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உச்சமடைய போகிறார். ஜென்ரலாவே எல்லாருமே சொல்லுவாங்க சிம்மத்துக்கு சுக்கிரன் உச்சமடைஞ்சா நல்லதுன்னு. ஆனா அஷ்டமத்தை தான் உங்களுக்கு உச்சமடைகிறார். ஸோ உங்களுடைய 3ஆம் வீட்டதிபதி 10ஆம் வீட்டதிபதி 8இல் உச்சம் பெறும்போது முயற்சிகள் பலிதமாகும். அதே மாதிரி 10ல கிரகம் இருந்தாலே பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க. அந்த 10ஆம் வீட்டதிபதி 8ல உச்சம் அடையும் போது என்ன ஆகும்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஒரு பெட்டர் சொல்யூஷன் அப்படிங்கிறது நடக்கும். ஏன்னா எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் எதிர்பாராமல் ஒரு விஷயம் கிடைக்குது பாருங்க, அதுதான் வாழ்க்கை. அதே நேரத்துல சின்ன சின்ன தவறுகள் செய்து மாட்டிக்கொண்ட நீங்கள் அதை சரி செய்வது எப்படிங்கிற ஒரு விவேகம் பிறக்கும். உங்களுடைய கூட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். பிசினஸ் அப்படிங்கிறது நல்ல லெவலுக்கு மாறும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். கொடுக்க வேண்டிய நபர்களுக்கு கொடுப்பதற்கான பரவரவு பிசினஸ்ல கண்டிப்பா வரும் அப்படிங்கிறது சொல்லலாம். எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான ஒரு உத்தேசமான காலம் அப்படின்னு சொல்லலாம். பின்வரும் 60 நாட்களும் உங்களுக்கு யோகமான நாட்கள் தான். முயற்சி செய்தால் எந்த ஒரு விஷயத்தையும் முடிந்தவரை முடித்து விடலாம். இடமாறுதல், புதுசா ஒரு தொழில் போறது, ஒரு வேலை வாய்ப்பை மாற்றுவது அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் உண்டு. மறைமுக சொல்லணுமா அப்படின்னா 8இல் சுக்கிரன் வலுப்பெறும் போது உங்களுடைய குடும்ப வாழ்க்கை பலப்பெறும். காரணம், சுக்கிரன் பலம் பெற்று 7வது பார்வையாக மீனத்திலிருந்து கன்னியை பார்க்கிறார். கன்னிராசியை பார்க்கும்போது குடும்பஸ்தானம், சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். லாஸ்ட் ஒரு விஷயம் என்ன அப்படி தெரியுமா நேர்களே, சுக்கிரன் என்றைக்குமே பலம் பெறுகிறார் அப்படின்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கை, உங்களுடைய அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும். எந்த இடத்துல நீங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்தை முயற்சி செய்து முடிய வைக்கக்கூடிய சக்தியாக சுக்கிர பகவான் இங்கே இருப்பாருங்கிறதான் உண்மை.
சுக்கிரன் எவ்வளவுக்கு எவ்வளோ சிம்மத்துக்கு சாதகமா இருக்காரோ அவ்வளோக்கு எவ்வளோ சிம்மராசினியர்கள் வாழ்க்கையிலும் சாதகமாக இருக்கலாம். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. இந்த 28.01.2025க்கு அப்புறம் சிம்மராசினியருடைய வாழ்க்கையில் ஒரு புது வசந்த காலம் உருவாகும் அப்படிங்கிறதான் உண்மை. இதை பயன்படுத்தி கொண்டு இழந்ததை மீட்டு புதிய பாதையில் பயணியுங்கள். வெற்றி உங்களதே. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி சக்சஸ்ஃபுல்லான விஷயங்கள் கண்டிப்பா அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கு, பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. உங்களுக்கு ஜாதகம் சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன் பண்ணா என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மேலும் இதை உங்க சிம்ம ராசினியர்கள் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க.